யார் ஒருவர் துளசி தேவியை நித்தியம் பூஜை செய்கிறாரோ அவர் இந்த லோகத்தில் இஷ்டமான சுகங்களை அனுபவித்து முடிவில் மோட்சத்தை அடைகின்றார். எவ்விடத்தில் துளசி பிடியளவேனும் இருக்கின்றதோ அவ்விடத்தில் நாராயணன் முதலான தேவர்கள் நித்திய வாசம் செய்கிறார்கள். இப்பேற்பட்ட துளசியின் மகிமையை ஒரு கதை மூலமாக நாம் அறியலாம். ஏழை ஒருவர் தினமும் அதிகாலையில் எழுந்து காட்டுக்குள் சென்று கீரை வகைகளை பறித்து அதை சந்தையில் விற்று அதில் வரும் பொருளை கொண்டு குடும்ப பொருளாதாரத்தை சமாளித்து வந்தார். அவர் தினமும் அதிகாலையில் எழுந்து காட்டுக்கு போகும் வழியில் ஒரு குடிசையில் முனிவர் ஒருவர் சிறு பெருமாள் விக்கிரகத்தை வைத்து துளசியிலே வைத்து பூஜை செய்வதை பார்த்து கொண்டே போவார். ஒரு நாள் அதேபோல் முனிவர் பெருமாளுக்கு துளசியை வைத்து பூஜை செய்வதை பார்த்துவிட்டு காட்டுக்குள் சென்றார். கீரை வகைகளை பறிக்கும் பொழுது அதன் அருகே துளசி இலையும் வளர்ந்திருப்பதை கண்டார். அப்போது அவருக்கு முனிவர் பூஜை செய்யும் துளசி இலை ஞாபகம் வந்தது. ச்சே, நாமும் இந்த முனிவரை போன்று ஒரு மனிதன் தானே, இதுவரை என்றாவது பெருமாளுக்கு பூஜை செய்திருக்கிறோமா? நம்மால் பூஜை தான் செய்ய முடியவில்லை. இந்த துளசியையாவது பறித்து கொண்டு முனிவர் செய்யும் பூஜைக்கு அர்ச்சனையாக கொடுப்போமே என்று துளசியையும் சேர்த்து பறித்து கீரை கட்டோடு போட்டு தலை மீது வைத்து முனிவரின் குடிசை நோக்கி நடந்தார். ஆனால் அவர் பறித்து போட்ட கீரை கட்டில் ஒரு சிறு கருநாகம் இருந்ததை அவர் கவனிக்கவில்லை. முனிவரின் குடில் முன் வந்து நின்றான் ஏழை. முனிவர் ஏழையை பார்த்தார். அவன் பின்னே அருவுருவமாய் யாரோ ஒருவர் நிற்பதை கண்டார். பின் தன் ஞான திருஷ்டியில் அவர் யாரென்று அறிய முயன்று கண்களை மூடினார். ஏழையின் பின்னே நிழல் போல் கிரகங்களில் ஒருவரான ராகு பகவான் நின்றிருந்தார். முனிவர் ஏழையிடம், அப்பா, உன் தலையில் உள்ள கீரைக்கட்டை அப்படியே வைத்திரு. ஒரு 5 நிமிடம் அதை கீழே இறக்க வேண்டாம். இதோ வந்து விடுகிறேன் என்று கூறி குடிலின் பின்பக்கம் சென்று மந்திரத்தை உச்சரித்து ஏழையின் பின்னே நின்றிருந்த ராகு பகவானை அழைத்தார். ராகு பகவானும் முனிவர் முன்னே வந்து நின்று வணங்கி, சுவாமி, என்னை தாங்கள் அழைத்த காரணம் என்ன என்று கேட்டான். முனிவரும் ராகு பகவானை வணங்கி, ராகவனே, எதற்காக இந்த ஏழையை பின்தொடர்ந்து வருகிறாய்? என்ன காரணம் என்று நான் அறியலாமா? அதற்கு ராகு பகவான், சுவாமி, இந்த ஏழை இன்று நான் ஒரு சிறு கருநாகம் உருவம் எடுத்து இவனை தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று திருமால் விரும்பும் துளசியை இவன் சுமந்ததால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் கொண்டிருக்கிறேன். இவன் தலையில் சுமந்திருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்த அடுத்த கணமே அவனை தீண்டிவிட்டு என் கடமையை முடித்துக்கொண்டு நான் கிளம்பி சென்று விடுவேன் என்றார்.
துறவிக்கு ஏழை மேல் பரிதாபம் ஏற்பட்டது. எவ்வளவு ஆசையாக நம் பூஜைக்காக துளசியை பறித்து கொண்டு வந்துள்ளான், அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்றெண்ணி, ராகு பகவானே, அவனை நீ தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு ராகு பகவான், சுவாமி, இத்தனை காலம் நீங்கள் பெருமாளுக்கு பூஜை செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு தாரை வார்த்து கொடுத்தால் அவனது தோஷம் நீங்க பெற்று நான் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன். முனிவர் மகிழ்ந்து, அவ்வளவுதானே, இதோ இப்பொழுதே நான் இதுவரை பெருமாளுக்கு செய்த பூஜையின் பலனையெல்லாம் அந்த ஏழைக்கு தாரை வார்த்து தருகிறேன் என்று கூறி ஏழைக்கு தன் பூஜையின் பலனை தாரை வார்த்து கொடுத்தார். ராகு பகவானும் முனிவரின் தர்ம குணத்தை எண்ணி மகிழ்ந்து மறைந்து போனார். கீரைக்கட்டிலிருந்த கருநாகமும் மறைந்தது. முனிவர் ஏழையிடம் ஒரு கட்டளையிட்டார். அப்பா, இனி நீ தினமும் என் பூஜைக்கு துளசி பறித்து வர வேண்டும், சரியா என்றார். ஏழைக்கு மகிழ்ச்சி. நம்மால் பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியாவிட்டாலும் முனிவர் மூலம் இப்படி ஒரு கொடுப்பினை கிடைக்கிறதே என்று நினைத்து மகிழ்ந்து கொண்டே இல்லம் நோக்கி சென்றான். வைகுண்டவாசன் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் ஆழ்ந்த பக்தியே. பக்தியோடு எதை கொடுத்தாலும் பரவசமாய் அவன் ஏற்பான். இந்த ஏழை கீரைக்கட்டில் தெரியாமல் பறித்து வைத்திருந்த துளசி அவன் உயிரை காப்பாற்றியது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த துளசி இலையை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், நம்மளுடைய பாபம் தீரும். துளசிக்கு விஷ்ணு பிரியா, ஹரிப்பிரியா, கிருஷ்ணப்பிரியா என்ற நாமங்கள் உண்டு. விஷ்ணுவின் பரிபூரண ஆசியை பெற்றவள் துளசி. அதனால் நாம் துளசியை பூஜிக்கும் பொழுது விஷ்ணுவின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத துவாதசியின் பொழுது துளசி கல்யாணம் செய்வார்கள். அப்பொழுது துளசி செடியுடன் ஒரு நெல்லி மரக்குச்சியையோ அல்லது நெல்லி மரக்கன்றையோ வைத்து அல்லது விஷ்ணு பகவானின் விக்கிரகத்தை வைத்து துளசி கல்யாணம் செய்து அன்று விமரிசையாக கொண்டாடுவார்கள். நம்மளுடைய பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் துளசியிடம் தினமும் விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து தூப தீபங்கள் சமர்ப்பித்து நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். துளசி இருக்கும் வீட்டில் துஷ்ட சக்திகள் நெருங்காது. துளசி செடியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று தெய்வங்களும் ஐக்கியமாகின்றன. துளசியை பார்த்தாலே செய்த பாவங்கள் அழியும். துளசியை தொட்டால் உடல் தூய்மை அடையும். துளசியை பணிந்தால் நோய்கள் தீரும். துளசிக்கு நீர் வார்த்தால் யமனுக்கே பயம் உண்டாகும். துளசியை நட்டால் பகவான் கிருஷ்ணரை நெருங்கலாம். துளசியை பகவான் கிருஷ்ணரின் பாதத்தில் அர்ப்பணித்தால் கிருஷ்ண பிரேமை கிடைக்கும். அத்தகைய துளசியை நாம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் வைத்து பேணி போற்றி பாதுகாத்து வளர்க்க வேண்டும். துளசிக்குரிய மந்திரங்கள் இங்கே உள்ளது. இந்த ஸ்லோகங்களை சொல்லி தினமும் துளசிக்கு முன்பு விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த பலனை தரும். ஒரு முறை உபயோகித்த பூக்களையோ இலைகளையோ மறுமுறை நாம் பகவானுக்கு சமர்ப்பிக்க கூடாது. ஆனால் துளசிக்கும் வில்வத்திற்கும் அந்த விதிவிலக்கு உண்டு. வாடிப்போன வில்வமாகவும் வாடிப்போன துளசியாகவும் இருந்தாலும் அவற்றை மறுமுறையும் நம்ம சமர்ப்பிக்கிறதுக்கு விதிவிலக்கு உண்டு. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த துளசி. இந்த துளசியை பறிக்கக்கூடாத நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி, முக்கியமாக ஏகாதசி, துவாதசி, சதுர்த்தசி, அதே மாதிரி கிரக பயிற்சிகள், கிரகணத்தும் போது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, மாசப்பிறப்பு, இந்த நாட்கள்லாம் வந்து நம்ம துளசியை பறிக்கக்கூடாது. காலை வேளையிலையும் பறிக்கக்கூடாது, அஸ்தமனம் ஆன அப்புறமும் பறிக்கக்கூடாது. மதிய வேளையில் நம்ம பறித்து வச்சுக்கலாம். அதுவும் இந்த குறிப்பிட்ட நாட்களில் பறிக்காமல் முன்கூட்டியே பறித்து நம்ம சுத்தமான இடத்துல வச்சுக்கலாம். அதுவும் நம்ம பூஜை செய்கிற துளசியை நம்ம பறிக்கக்கூடாது. நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு துளசியை வளர்த்து அதை பறிக்கக்கூடாது. நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு துளசியை வளர்த்து அதை பறிக்கணும். கோவில்களில் துளசியை நடுவது நம்முடைய பாவத்தை போக்கும். கோசாலையிலையும் துளசி இருக்க இடத்துலையும் நம்ம உட்கார்ந்து ஸ்லோகங்களோ மந்திரங்களோ ஜபங்களோ செய்யும் பொழுது அது நமக்கு பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். ஒரு முறை சொன்னாலே அது பல மடங்கு சொன்னதற்கு சமமாகும். துளசி தேவியை பூஜிக்கும் நாளையும் பலனையும் பார்க்கலாம். தை வெள்ளியில் பூஜிக்கும் பொழுது நம்மளுடைய இஷ்டங்கள் நிறைவேறும், இஷ்ட பலன் கிடைக்கும். மாசி சுக்ல துவாதசியில் பூஜிக்கும் பொழுது அஸ்வமேத யாக பலன் கிடைக்கும். பங்குனி மாதத்தில் பௌர்ணமியில், அமாவாசையில், துவாதசியில் இரவில் தீபம் ஏற்றி நம்ம வழிபடும் பொழுது பால் நெய் கலந்த பண்டம் நைவேத்தியம் செய்தால் பிறப்பு இறப்பு அற்ற மோட்ச நிலை கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச துவாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச துவாதசி வரை தொடர்ந்து பூஜை செய்ய சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று துளசிக்கு பூஜை செய்ய குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு புத்திரன் பிறப்பான். துளசி வனத்தில் ஸ்ராத்தம் செய்பவனுக்கு கயாவில் செய்த பலன் கிடைக்கும். துளசி பூஜையில் கண்டிப்பாக வைகுண்ட பிராப்தி பெற முடியும். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த துளசியை வீட்டில் நட்டு தினமும் விளக்கேற்றி பூஜை செய்து நாம் தினமும் வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.